பனிரெண்டு ராசிக்கும் இந்த ஆடி மாத பலனை தெல்ல தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். மேச ராசி நண்பர்களே, உங்களுக்கு தனஸ்தானத்தில் லக்னாதிபதியும் பாக்கியாதிபதியும் அமர்ந்திருப்பதால் உங்கள் குழந்தை முப்பது முப்பத்தைந்து வர வயதுடைய குழந்தைகளுக்கு திருமண தடங்களாக இருந்தால் அவர்களுக்கு இந்த மாதம் வரன் அமைய ஆரம்பித்து ஆவணி மாதம் பேசி அக்டோபர் நவம்பரில் திருமணம் நடக்கும். திருமண தடங்கள் நீங்கிவிடும். இந்த வருடம் வேலை இல்லாத பெண்களுக்கு தனஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதால் தனபிராப்தம் உண்டு. மேசராசி நண்பர்களுக்கு நாலாம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருப்பதால் புதிய வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. வெகுநாள் கோர்ட்டு கேஸ் என்று இடங்கள் முடியாமல் இருந்தவர்களுக்கு இந்த மாதம் அவர்களுக்கு கோர்ட்டு கேஸு முடிவடையும். ஐந்தாம் இடத்தில் புதனும் சுக்கிரன் இருப்பதால் குழந்தைகளுக்கு மகாலட்சுமி கடாட்சம் உண்டு. வேலை இல்லாத பெண்களுக்கு வேலையும், குழந்தை இல்லாத பெண்களுக்கு குழந்தை பாக்கியமும் கொடுக்கும். ஆறில் கேது இருப்பதால் ஆன்மீகத்தில் சிறந்து ஆலயங்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் உண்டாகும். ஏழாம் இடம் சுத்தமாக இருப்பதால் சுத்தமான ஒரு வாழ்க்கை அமையும். கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு இல்லாமல் அமைதியான ஒரு இன்பமான வாழ்க்கை அமையும். பதினொன்னில் சந்திரன் இருப்பதால் லாபங்கள் வந்து கொண்டே இருக்கும். இவர்களுக்கு திடீரென்று தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்குது. அவர்கள் லாட்டரி நம்பிக்கை இருந்தால் அதிர்ஷ்டத்தை நாடி செல்லலாம். பனிரெண்டாம் இடத்தில் ராகு இருப்பதால் அயன சயன சுகம், நிம்மதியான சாப்பாடு, நிம்மதியான தூக்கம், நிம்மதியாக வாழக்கூடிய பாக்கியம் இருக்குது. மேசராசி நேயர்களுக்கு ஆடி மாதம் அள்ளி கொட்டக்கூடிய, வெள்ள பெருக்கோடக்கூடிய, காற்றில் வாழக்கூடிய அமோக வெற்றி அடைய வாய்ப்பு என்பது உண்மை, உண்மை, உண்மை.